தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அளித்திருந்த பேட்டியில் தற்பொழுது நாங்கள் திமுகவிற்கு கொடுத்த 15 நாட்கள் கெடுவானது தற்பொழுது முடிந்திருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். பந்து என்பது திமுகவிடம்தான் இருக்கிறது, அவர்கள்தான் முடிவெடுக்க வேண்டும் என்றும் அவர் தற்பொழுது தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த டிசம்பர் 3ஆம் தேதி அண்ணா அறிவாலயத்தில் தமிழக ஐவர் குழு சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியது. இதில் வந்து பொறுத்தமேனால் வந்து வேண்டப்பட்ட தொகுதிகளை ஒதுக்க வேண்டும், அதே போன்று ஆட்சியில் பங்கு கொடுக்க வேண்டும், ராஜ்யசபா இடங்களை ஒதுக்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அதே போன்று காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் திமுகவுடன் கூட்டணி அமைப்பதைத்தான் தொடர்ந்து விரும்பி வருகிறார். இந்த நிலையில் கிரிஷ் ஜோடங்கர் அவர்களுடைய கருத்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய தேர்தலில் காங்கிரஸ் கட்சி திமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் விரும்பக்கூடிய தொகுதிகள் மற்றும் ராஜ்யசபா இடங்களை ஒதுக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையானது வைக்கப்பட்டு வருகிறது. 15 நாட்கள் விதித்த கெடுவானது இன்று முடிவடைய இருக்கக்கூடிய சூழலில் அடுத்த கட்டமாக காங்கிரஸ் கட்சியின் ஐவர் குழு மீண்டும் முதல்வரை அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார்களா அல்லது திமுகவின் முடிவுக்காக காத்திருப்பார்களா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒருவேளை அவர்கள் கொடுக்கக்கூடிய தொகுதிகளில் அவர்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால் அவர்கள் தவெக கூட்டணியை தேர்ந்தெடுப்பதற்கான அந்த வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது. தற்பொழுது வரை தமிழக வெற்றிக் கழகம் எந்த கூட்டணியை தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறது என்பது தற்போது வரை தெரியாத சஸ்பென்ஸாக இருக்கிறது. ஒருவேளை காங்கிரஸ் கட்சி திமுகவிலிருந்து வெளியே வந்தால் தவெகவுடன் கூட்டணி அமைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதனால் தான் தற்பொழுது வரை கூட்டணி குறித்த அறிவிப்பினை விஜய் அவர்கள் வெளியிடாமல் மௌனம் காப்பதாக சொல்லப்படுகிறது.